நெடுஞ்சாலை போட்டதுக்கு எவ்வளவு செலவாச்சு அறிவி, எத்தனை லட்சம் கோடி, எவ்வளவு வசூலாயிருக்கு, இன்னும் எவ்வளவு நாளைக்கு இந்த டோல்கேட்ல எங்கள்கிட்ட வாங்கி திம்ப காட்டு, ஒருவே காட்டா பார்ப்போம். சாலையை அரசு போட்டுச்சு, தனி முதலாளி குறுக்க கட்டையை போட்டு வசூலிக்கிறான். எதுக்கு வசூலிக்கிறேன்? எதுக்கு வசூலிக்கிறேன்? நூறு கிலோமீட்டர் கடந்து போக நூறு ரூபா. நான் அடிமை இந்தியாவில கூட அப்படி கப்பம் கட்டி போகலையே. ஒரு வெளிப்படையான நிர்வாகம், ஒரு திட்டத்துக்கு இந்த கிணறு வெட்ட, இந்த குளத்தை வெட்டுறதுக்கு நூறு கோடி ஒதுக்குனேன். இந்த நூறு கோடி இங்க பாருங்க, ரெண்டு கோடி செலவாயிருக்கு. இத்தனை நாள் வேலை செய்யுது, ஒரு ஆளுக்கு அறுநூறு ரூபா கூலி, இவ்வளவு நாள் வேலை நடக்கும். இப்படி வெளிப்படையான ஒரு நிர்வாகம் இருக்கா? இருக்கா? இருக்குது. ஒரு நாடு டென்மார்க்ல ஊழல் லஞ்சம் இல்ல, அப்படி கொண்டு வருமா? ஆஸ்திரேலியான்னு ஒரு நாடு, ஆஸ்திரேலியா எல்லாம் படிச்சுட்டு ஆஸ்திரேலியாவுக்கு போகணும், ஆஸ்திரேலியாவுக்கு போகணும். அங்க என்ன இருக்கு? மாடு ஆடும் தான், அதான் மேய்ச்சிக்கிட்டு இருக்கான். இங்க மாடு ஆடு மேய்க்கிறது என் மக்களுக்கு அப்படியே கஷ்டம். மாடு ஆடு ஆடு மாடு மேய்க்க சொல்றாங்க. பால் காபியில பால் போட்டு பால் ஊத்தி குடிக்கும்போது ஆடு மேய்க்க சொல்றாங்க. கறி கறி இல்லாம விருந்திருக்கா? ஞாயிற்றுக்கிழமையான நாக்கு அப்படியே எச்சி ஊறுத, அரை கிலோ கறியை வாங்கி திங்கிறதுக்கு கசாப்படையில் போய் நிக்கிற பொருளாதாரம் ஒரு கிலோ ஐநூத்தி அறுபது ரூபா, ஒரு கிலோ ஐநூத்தி அறுபது ரூபா. ஒரு நாட்டின் பொருளாதாரம் எங்க இருக்குன்னு தெரியல. பாலின் மதிப்பு மூணு லட்சம் கோடி, பால் சந்தை இருபத்தி ஆயிரத்தி ஐநூறு கோடி சாராயம் வித்து நம்மளை சாகடிச்சு நாட்டை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கு சாராய பொருளாதாரத்துல இந்த நாட்டுல. அதுலயே நாங்க தாலிக்கு தங்கம் கொடுத்தோம், தாலிக்கு தங்கம் கொடுத்தோம்னு கிளம்பிடுறாங்க. குடிக்க வச்சு ரெண்டு லட்சம் பேரு செத்துருக்கான், ரெண்டு லட்சம் பேர் தாலி எடுத்ததே அவனு பேசுறது இல்லை. அது ஒரு சாதனை. ஒரு நாடு இது ஒரு எல்லா வளங்களையும் வைத்துக் கொண்டு என் இன மக்கள் தெருவுல நிற்கிறான். பசி பஞ்சம் பட்டினியா பராயா நிற்கிறான். இந்த கர்நாடகால தண்ணி பெற முடியல, மழை பெய்யல. ஏன்? நாடங்களும் சீமக்கருவேல முள்ள வளர்த்து போட்டான். அதை வெட்டி எடுக்க முடியாது. ஒரு போர்க்கால
கங்கை கடாரம் காழகம் ஈழம்.
கத்திக்கிட்டு இருப்பான். ஒரு நாள் இந்த நாட்டை இந்த மண்ணை உங்கள் பிள்ளைகள் ஆள்வதை ஒரு வயலும் தடுக்க முடியாது. அன்னைக்கு வரும்போது ஆறே மாசத்துல சீமக்கருவேல மரத்தை போர்க்கால நடவடிக்கையில புடிங்க எரிஞ்சிட்டு பூராத்தையும் மாற்று மரம் நட்டு விட்டு. ஏன் முருங்கைக்காய்
கங்கை கடாரம் காழகம் ஈழம்.
பாதுகாக்க ஒரு குடோன் இருக்கா? அமெரிக்கால மூணு மூணு முருங்கை முருங்கான்னு விற்கிறான். அப்படியே பெரிய மூலிகைன்னு உலகம் பூரா பெரிய மாற்றத்துக்கு வந்துட்டான். முருங்கான்னு வித்துக்கிட்டு நம்ம முருங்கைக்கீரைய ஆயிரம் ரெண்டாயிரம் விலை கொடுத்து வாங்கிட்டு போயிட்டு இருக்கான். நம்ம கிட்ட டீ இந்த காஃபியும் கொடுத்து விட்டு அவன் நம்ம சோத்துல இருக்க பழைய நீச்ச தண்ணியை ஆயிரம் ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கான் லிட்டரு. எல்லாம் நமக்கு வெள்ளை சர்க்கரையை கொடுத்துட்டு அவன் நம்ம கருப்பட்டி ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்கான். ஒரு கிலோ கருப்பட்டி ஆயிரம் ரூபாய்.
உலகத்துல என்ன நடக்குது, எவன் எப்படி வாழ்றான், எதை பத்தியும் கவலை இல்லை. எல்லாம் இருந்து நாம இப்படி தெருவுல நிக்கிறோம், இப்படி நீ கிடக்குறோம். ஒரு மாற்றம் இல்லை, ஒண்ணும் இல்லை. அதே ஊழல், அதே லஞ்சம், அதே பசி, பஞ்சம், பட்டினி. என்ன இருக்குங்க? இதை இதை இதையெல்லாம் மாத்தணும், மாத்தணும். எத்தனை காலத்துக்கு? எல்லாருக்கும் தெரியுது, சரியில்லைப்பா, எங்க பார்த்தாலும் ஊழலா இருக்குப்பா, எங்க பார்த்தாலும் லஞ்சமா இருக்குப்பா, இவனுமே சரியில்லைப்பா, தெரியுது. யார் மாத்துறது? யாருடைய வேலை? அப்ப இதை மாற்றுவதற்கு வானத்திலிருந்து யாரும் வரப்போறதில்லை. அதனாலதான் உங்கள் வயிற்றிலிருந்தே வந்த பிள்ளைகள் நாங்க வந்தோம். வேற வழியே இல்லை என்று சொல்வது அவமானம். நாமே வழியாக மாறுவதுதான் தன்மானம். அந்த வேலையை செய்ய வந்தோம். வழியே இல்லை என்று புலம்புவது மடமை. நாமே ஒரு வழியாக மாறுவது நமது கடமை.
லைவ் போகுதா? அது லைவ் போகுதா?
மாற வேண்டியது ஒவ்வொருவரின் கடமை. அந்த அடிப்படையில் தான் இந்த அரசியலை எளிய மக்களின் பிள்ளைகள், காசு இல்ல, ஓட்டு காசு கொடுப்பா ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம், எங்ககிட்ட இல்ல.
கட்டாய் கட்டாய் போகுது.
கூட்டத்துக்கு வந்தா ரெண்டாயிரம் இருநூறு முந்நூறு கொடுப்பான், எங்ககிட்ட இல்ல. ஆனா இந்த பசிங்கிற வார்த்தையே என் தேசத்துல இல்லாம ஒழிச்சிருவேன். ஏழ்மை, வறுமை, வேலை இல்ல, ஒழிச்சிருவேன். பசினா என்னன்னு எனக்கு தெரியும். ஆளுவனுக்கு தெரியுமா? ஒரு நாள் பசி கிடந்திருப்பானா? வறுமைனா என்ன, ஏழ்மைனா என்ன, கவலைனா என்ன, கண்ணீர்னா என்ன, துயரம்னா என்ன, துன்பம்னா என்ன, ஒருத்தனும் அதை பத்தி சிந்திக்க மாட்டான். அனைவருக்கும் கல்வி இலவசம், அனைவருக்கும் சரியான தரமான மருத்துவம் இலவசம், தூய குடிநீர் இலவசம், மத்த எதுவும் இலவசம் கிடையாது. ஐநூறு ரூபாய்க்கு அரிசி வித்தாலும் அதை வாங்கி சாப்பிடுகிற வசதி என் மக்களுக்கு இருக்கிற அளவுக்கு வாழ்க்கை தரத்தை உயர்த்துவான். இலவச அரிசி போட்டா தான் சாப்பாடு. அந்த இலவச அரிசி இது யார் வாங்கி சாப்பிடுறது?
சார்ஜ் போடு.
எங்க வீட்டு கோழிக்கு போட்டா கொத்தி திங்க மாட்டேங்குது, அவ்வளவு நாத்தடிக்குது, ஓடி போயிருது. அதை தாக்கி அந்த தண்ணியை மாட்டுக்கு ஊத்துனா குடிக்க மாட்டேங்குது. இந்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களின் வாழ்க்கை தரத்தை மாத்தணும். அது ஒரே வழிதான் இருக்கு. ஆட்சி மாற்றம், ஆள் மாற்றம் சரி வராது. இவர் போயிட்டு பேய விசா விவாகரத்து பண்ணிட்டு பிசாசை கட்டிக்கிறது, அப்புறம் பிசாச விவாகரத்து பண்ணிட்டு மறுபடியும் பேயை கட்டிக்கிறது. அடுப்புல அரிசியை போட்டு வறுத்துக்கிட்டு இருக்கும்போது சட்டி சுடுதுன்னு அப்படியே குதிச்சு அடுப்புலேயே விழுந்த மாதிரி ஆயிரும். இதை மாத்தணும். அப்ப என்ன வழி? அமைப்பு மாற்றம், அடிப்படை மாற்றம், அரசியல் மாற்றம் தேவைப்படுது. வேற அரசியல், வாழ்க ஒழிக, வரிசையில் நிற்கிற தீவாரணம், காலில் விழுகிறது, கும்புறது, இந்த கர்மாந்திரத்தை ஒழிக்கணும்.
மக்களோடு மக்களாக நின்று மக்களுக்காக நிற்கணும். மக்களின் நடந்து போற மக்களுடைய கால் தூசி முகரணும். அவன் உழைச்சி வர வேர்வையோட கட்டி இணைச்சு நிக்கணும். அவன் தான் இங்க தேவைப்படுது. பசி அறிஞ்சவன் பாமர மக்களின் கூட்டத்திலிருந்து வந்தவனா இருக்க வேண்டியது இருக்குது. அதை புரிந்து கொண்டு என் அன்பிற்குரிய மக்கள் இந்த தேர்தலை எதிர்கொள்ளணும். ஏன்னா சின்ன பயலுக தீண்டு பயலுக இவங்க எது பண்ணிடுவானான்னு அறிவார்ந்த எனது மக்களே, ஒரு வண்டி நிறைய குப்பை இருந்தாலும் அதை கொளுத்துறதுக்கு வண்டி நிறைய அவனை நெருப்படுத்திட்டு போறதில்ல. ஒரே ஒரு தீக்குச்சி தான், ஒரே ஒரு தீக்குச்சி தான். சின்ன சிமிழி விளக்குல சின்னதா எரிகிற நெருப்பை வாய்கிட்ட இருந்து ஊதுற காத்து அணைச்சிருது, பூணு ஊதுனா அணைஞ்சிருது. ஆனால் அதே நெருப்பு ஒரு நாள் அடர்ந்த பெரும் காட்டுகளுக்குள் பற்றி எரிகிற போது எந்த காத்து ஊதி அணைத்ததோ அதே காத்து தான் ஊதி ஊதி வளர்க்குது. ஒரு நாள் அடங்கா பெரும் நெருப்பாக இந்த நாம் தமிழர் கட்சியும் அதன் அரசியல் புரட்சியும் தமிழர் நிலத்தில் பற்றி எரியும். நீங்க பார்க்க தான் போறீங்க. அதற்கான காலம் விரைவில் வரும். சுத்தி சுத்தி அடிக்கிறான், காவிரியில தண்ணி எட்டா அடிக்கிறான், அந்த பாலாற்றுல குறுக்க அணைய கட்டாதேன்னா அடிக்கிறான், செம்மரக்கட்டையை வெட்ட வந்தான்னு ஆயிரக்கணக்கில் புடிச்சு சிறையில போடுறான். ஒருத்தங்க துப்பு இல்ல. செம்மரக்கட்டையை யாரு வெட்ட வந்தான் உள்ளதுக்கு போட்டா, வெட்ட கூட்டிக்கிட்டு வந்த முதலாளி எங்கிறான், அவனை ஏன்டா நீ கைது பண்றேன்னு ஒருத்தனும் கேட்கல. என் அன்பார்ந்த மக்கள், என் அருமை சொந்தங்கள், குறிப்பாக என் தம்பி தங்கைகள், இன்று பள்ளி கல்லூரிகளில் படித்துக் கொண்டிருக்கிற என் பாசத்திற்குரிய தம்பி தங்கைகள் கவனிக்கணும். மிக எச்சரிக்கையா வரணும். எதுவும் இல்ல, சுவாசிக்க காற்று இல்ல, மாசுபட்டு போச்சு. முப்பது இருபது வயதிலே நம்ம அக்கா தங்கச்சி அம்மாவுக்கு மார்பு புற்றுநோய் வருது. ஏன் வருதுன்னு தெரியல. ஏன்னா உணவு விஷம், பால் விஷம், தண்ணீர் விஷம், காற்று விஷம். டெல்லியில பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு மேல அந்த மாசு கட்டுப்படுத்த முடியல அவனால. புதுசா வீடு கட்டாத, காரை ஓட்டாத, என்னென்னமோ சொல்லி பாக்குறாரு. நீங்க வயதானவர்கள், பெரியவர்கள் ஒரு முகமுடியை கட்டிட்டு போயிருவீங்க. பிறந்த பச்சிளம் குழந்தைக்கு என்ன கட்டி எப்படி காப்பாத்துவ? டெல்லியில நடக்கிறது, தலைநகர் நடக்கிறது நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு வராதுன்னு எப்படி நீ நம்புவ? அதுக்கு என்ன வழி? ஒரு கார் வெளியிடுகிற நச்சு புகையை கட்டுப்படுத்த ஆறு மரங்கள் தேவைங்கிறான். எத்தனை லட்சம் கார் இந்த ரோட்ல ஓடுது, எத்தனை ஆயிரம் மரம் இருக்கு, எண்ணி பாத்துக்க. அறிவார்ந்து சிந்திச்சு வரணும். அரசியலுங்கிறது இது இல்ல. இந்த அஞ்சும் பத்தும் அரிசியும் பருப்பும் இல்ல, ஐநூறு ஆயிரம் இல்ல. அது ஒரு தலைமுறை வா தாண்டி வாழக்கூடிய வாழ்க்கை, ஒரு வாழ்வியல். அதை புரிஞ்சுக்கணும். கண்ணுக்கு முன்னாடி எல்லா வளங்களும் களபோகுது. நீரை உறிஞ்சி விற்கிறான், மண்ணை அள்ளி கொண்டு கொள்ள கொள்ளையா கொண்டே விட்டி விற்கிறான். எல்லாத்தையும் தடுக்கணும்னா அதிகாரமற்ற எளிய பிள்ளைகளாக நாம இருக்கிறோம். நம்ம கத்துறது எவங்காதுலையும் விழல. அண்ணல் அம்பேத்கர் சொல்றார், அதிகாரம் மிக வலிமையானது என்று.
அனைத்து துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே என்கிறார். நாம சொல்றோம், அதிகாரம் மிக வலிமையானது, எமது அதிகாரம் எம் மக்களுக்கானது என்கிறோம். உழைக்கும் அடித்தட்டு மக்கள் ஒவ்வொருத்தருக்குமான அதிகாரத்தை இந்த நிலத்துல நிறுவனம். அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் பிள்ளைகள், எதிர்காலத்தை பற்றி கனவு கண்டு நிற்கிற இளைய தலைமுறை பிள்ளைகள், ஒரு தூய ஆட்சியை தமிழர் நிலத்தில் நிறுவதற்கு, தன்னலமற்ற உண்மையும் நேர்மையுமான மக்களாட்சியை இந்த மண்ணிலே நிறுவுவதற்கு களப்பணியாற்ற ஓடி வாருங்கள். மதிப்புமிக்க உங்க வாக்குகளை அஞ்சுக்கும் பத்துக்கும் விற்பதை முதலில் நிறுத்துங்கள். சில ரொட்டி துண்டுகளுக்காக மதிப்புமிக்க நமது உரிமையை விற்பதென்பது அவமானகரமானது என்று அண்ணல் அம்பேத்கர் சொல்றார். ஓட்டுக்கு காசை கொடுப்பவன் பாவி, அதை வாங்கிக் கொண்டு வாக்கு செலுத்துபவன் தேச துரோகி என்று தெய்வ திருமகன் நமது ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் குற்றம் சாட்டுகிறார். இதை புரிந்து கொண்டு மான தமிழ் மக்கள், உங்களின் மதிப்புமிக்க வாக்கை உங்களிலிருந்து உங்களுக்காக வந்திருக்கிற பிள்ளைகள் எங்களுக்கு, அதுவும் இந்த நிலத்திலே படித்த படிப்புக்கு மூன்று லட்சம் சிங்கப்பூர்ல வாங்கி கொண்டு சாலம் விட்டுவிட்டு தன் மண்ணையும் மக்களையும் நேசித்து அழிந்து கொண்டிருக்கிற மறைந்து கொண்டிருக்கிற இயற்கை வேளாண்மையை மீட்டுருவாக்கம் செய்து உழைக்கும் மக்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்று ஓடி வந்திருக்கிற ஒரு இயற்கை விவசாயி என்னுடைய தம்பி அரவிந்த் குருசாமி அவர்களை உங்களுக்கு இந்த களத்திலே வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறோம். என் பாசத்திற்குரிய பெற்றோர்கள், என் உயிருக்கு மேலாக நான் நேசிக்கும் என் உடன் பிறந்தவர்கள், மதிப்புமிக்க உங்கள் வாக்கை உங்கள் பிள்ளை அரவிந்த் குருசாமிக்கு செலுத்தி அவனை வெற்றி பெறச் செய்யுங்கள். அவனின் வெற்றி என்பது தனிப்பட்ட அரவிந்த் குருசாமியின் வெற்றி அல்ல, உலகெங்கும் பரவி வாழக்கூடிய பதிமூணு கோடி தமிழ் தேசிய மக்களின் வெற்றி, தமிழரின் தன்மானத்திற்கான வெற்றி, ஒரு தூய அரசியலின் தொடக்கத்திற்கான வெற்றி, ஊழல் லஞ்சமற்ற உண்மையும் நேர்மையுமான மக்களாட்சிக்கான வெற்றி என்பதை கவனத்தில் வைத்துக் கொண்டு.